திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு இறைச்சி கூடங்கள், இறைச்சி விற்பனையகங்கள் மூடப்படுவது வழக்கமாகும். இதேபோல சில குறிப்பிட்ட நாட்களில் இறைச்சி விற்பனைக்கு தடை விதிக்கப்படும். இந்நிலையில் சென்னை மாநகராட்சி பகுதிகளில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு இன்று ஜனவரி 15ஆம் தேதி இறைச்சி கூடங்களை மூட வேண்டும் என சென்னை மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. இந்த தடையை மீறி யாரேனும் திருவள்ளுவர் தினத்தன்று இறைச்சி கடைகள் நடத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சென்னை மாநகராட்சி நிர்வாகம் எச்சரித்துள்ளது. இதையடுத்து புளியந்தோப்பு, வில்லிவாக்கம், சைதாப்பேட்டை மற்றும் கள்ளிக்குப்பம் ஆகிய இறைச்சி கூடங்கள் அரசு உத்தரவின்படி மூடப்பட்டுள்ளது. இதனிடையே நேற்றைய தினம் திடீரென ஒரு தகவல் காட்டுத்தீயாய் பரவியது. அதாவது மதுக்கடைகள், இறைச்சி கடைகளை இந்த வருடம்தான் மூட உத்தரவு பிறப்பித்திருப்பதாக இணையத்தில் யாரோ கிளப்பிவிட்டுள்ளனர். எனினும் தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு சார்பில் இதுகுறித்து உடனடி விளக்கம் தரப்பட்டுள்ளது. அதில் இது புதிய உத்தரவல்ல, 1980ஆம் ஆண்டிலிருந்து வெளியாகும் அறிவிப்பே. ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையின் சார்பில் ஜனவரி 23, 1980ஆம் தேதியிட்ட அரசாணை 45இன் படி திருவள்ளுவர் தினம், வல்லாளர் தினம் மற்றும் மகாவீர் ஜெயந்தி ஆகிய 3 நாட்களில் இறைச்சி கடைகள் மற்றும் இறைச்சி கூடங்களை மூடுவதற்கு மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது என்று விளக்கம் தரப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.